ராமரும் லக்ஷ்மணனும் சீதையை தொலைத்த பிறகு ரிஷ்யமூகம்ங்கிற மலையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது ஹனுமான் ராமரையும் லக்ஷ்மணர்களையும் முதல் முதலில் சந்திக்கிறார். அப்பொழுது ஹனுமான் தன்னை அறிமுகப்படுத்திக் கொள்கிறார். என் பெயர் ஹனுமான், நான் சுக்ரீவனுடைய மந்திரி, நான் ஒரு குரங்கு என்று. அப்பொழுது ராமர் லக்ஷ்மணனை பார்த்து திரும்பி கூறுகிறார், பார்த்தாயா லக்ஷ்மணா, எதற்கே நின்ற ஹனுமான் எப்படி பேசியிருக்கிறான் பார், அவனின் பேச்சை பார். லக்ஷ்மணனுக்கு எதுவும் புரியவில்லை. என்ன ஹனுமான் வந்து என் பெயர் ஹனுமான், நான் சுக்ரீவனுடைய மந்திரி, நான் ஒரு குரங்கு என்று இவ்வளவுதானே கூறினார், அதற்கெதற்கு ராமர் ஹனுமானை இவ்வளவு புகழ்கிறார் என்று லக்ஷ்மணனுக்கு எதுவும் புரியவில்லை. அப்பொழுது ஹனுமான் ராமரை பார்த்தார். ராமர் பஞ்சகச்சம் கட்டி கொண்டிருக்கிறார். ஆனால் பஞ்சகச்சத்தில் ஒரு சிக்கல். பஞ்சகச்சம் பிரம்மச்சரிய ஆசிரமத்தில் இருந்து சமாவர்த்தனமான குழந்தை கூட பஞ்சகச்சம் கட்டிக்கலாம். அப்போ ராமர் கட்டை, ராமரோட கையை பார்த்தா ராமர் கட்டை எடுத்துட்டு வர்றார். கட்டை ஓரத்துல அக்னி. எப்போ இவர் ஊர் ஊரா அக்னி எடுத்துன்னு போறாரோ அக்னிஹோத்ரி. அப்போ ராமருடைய பூனலை பார்த்தார். பூனல் ரெட்டிப்பா இருக்கு, ஆனா பத்தினி பக்கத்துல இல்ல. இப்போ ராமருடைய முகத்தை பார்த்தா ரொம்ப வாடி சுருங்கி போயிருக்கு. அப்போ ஹனுமான் யோசிச்சார், இந்த காட்டுல நிறைய ராட்சசாலாம் இருப்பா, ஏதோ ஒரு ராட்சசன் கடத்திருக்கணும், அதனால நாம இவரை பத்தினிய பத்தி எந்த கேள்வியும் கேட்டு அவருடைய மனதை துன்புறுத்தக்கூடாது என்று ஹனுமான் குறிப்பறிந்து பேசியதை ராமர் கண்டுபிடித்து விட்டார். சரி, அந்த காலத்தில் ராமாயணத்தில் ஹனுமான் மட்டும்தான் குறிப்பறிஞ்சு பேசுவாரா? ஏன் இந்த காலத்துல நம்ம பேச மாட்டோமா குறிப்பறிஞ்சுன்னா? நான் கூறுகிறேன் கேளுங்கள். இப்பொழுது நாம் தெருவில் நடந்து சென்று கொண்டிருக்கும் பொழுது நம் பக்கத்து வீட்டில் இருக்கும் ஒரு பெரியவர் மருத்துவமனைக்கு சென்று கட்டப்பையை எடுத்துக்கொண்டு வருகிறார். இந்த காலத்தில் படித்து பட்டம் வாங்கியது போல் மருத்துவமனைக்கு சென்று கட்டப்பையை எடுத்து வருவதும் ஒரு பெரிய பெருமை. அப்பொழுது நம்ம அவரிடம் கூறுவோம், என்ன முதியவரே மருத்துவமனைக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்கிறீர், கரெக்டான டைம்ல டேப்லெட் சாப்பிடுங்கோ, உடம்பு பார்த்துக்கோங்கோ என்று கூறினால் பரவாயில்லை. நம்ம என்ன கூறுவோம்? என்ன முதியவரே மருத்துவமனைக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்கிறீர், என்ன ஆகிவிட்டது என்று கேட்போம். அப்பொழுது அந்த முதியவர் கூறுவார், இல்ல எனக்கு கொஞ்சம் சுகர் நிறைய இருக்கு என்று கூறுவார் அந்த முதியவர். அப்பொழுது நம்ம அஷோ இதே மாதிரிதான் முதியவரே, என்னோட ரெண்டு விட்ட பெரியமாவோட ஒன்னு விட்ட பேத்திக்கு இப்படிதான் சுகர்னு மருத்துவமனை கூட்டி சென்றோம், கட்டை விரலை எடுத்து விட்டார்கள். பார்த்து முதியவரே உங்களோட கட்டை விரலையும் எடுத்து விட போகிறார்கள். அதுவரை அந்த முதியவரின் சுகர் பார்டர்ல தான் இருந்திருக்கும். எப்பொழுது நாம் குறிப்பறிந்து தவறான சொற்களை பேசுகிறோமோ அது நானூறு போயிருக்கும். நண்பர்களே, குறிப்பறிந்து பேசுவது முக்கியம், ஆனால் குறிப்பறிந்து இனிமையான சொற்களை பேசுவது அதை விட முக்கியம்.